ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கசப்பே இல்லாமல் பூண்டு வெந்தய புளிக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் பூண்டை ஈஸியாக நம்ம எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் ரொம்ப சுலபமாக எப்படி உளிக்கலாம் அப்படிங்கிறதையும், பூண்டு வெந்தயத்தோட மருத்துவ குணங்கள் இது எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு ரெசிபி பார்த்துட்டு நான் உங்களுக்கு வீடியோ முடிவில் நான் சொல்கிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இதில் நான் ஒரு சீக்ரெட் மசாலா சேர்த்துருக்கேன். அதுதாங்க இந்த புளிக்குழம்புக்கு அல்டிமேட்டு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ சம்மர் சீசனுக்கு பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்துட்டு குளிர்ச்சியான பொருள். அதனால் நீங்கள் இந்த மாதிரி வெந்தய குழம்பு வச்சு சாப்பிடலாம். பூண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்று கடுப்பு இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெந்தயம் உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. கடாயில் எப்பயும் போல தான் நல்லெண்ணெய் நிறைய நான் சேர்த்துக்கிட்டேன். கடுகு, உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம். இதில் நான் பார்த்தீங்கன்னா சோம்பும் சேர்க்குறேன். செட்டிநாடு ஸ்டைலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு புளிக்குழம்புல வந்துட்டு கொஞ்சம் சோம்பு சேர்த்து பண்ணுவாங்க. அதனால் நான் இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். நீங்களும் சோம்பு சேர்த்து செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு கடுகு, வெந்தயம், சோம்பு, உளுந்து எல்லாமே பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நல்ல நிறைய பூண்டு வந்துட்டு நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பூண்டு குழம்பு அப்படிங்கிறதுனால வெங்காயம் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. குண்டு மிளகான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மிளகாய் பார்த்திங்கன்னா புளிக்குழம்புக்கு ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதனால நான் குண்டு மிளகாய் நல்ல ஒரு 10 மிளகாய் போல் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய் வந்துட்டு காரம் இருக்காது, அதனால நான் இந்த மிளகாய் நிறையா சேர்த்துக்கிறேன். தக்காளி பழம் 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுதான் நம்மளோட ஸ்டெப் 1. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுட்டோம். வணக்கி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வேக வைக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 15 to 20 மினிட்ஸில் இந்த கிரேவி நம்ம பண்ணி முடிச்சிடலாம். இதை நான் 3 ஸ்டெப்ஸாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நம்ம அந்த வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் வணக்கி மூடி வச்சிட்டோம். இப்போ நம்ம ஸ்டெப் 2க்கு வந்திருக்கோம். செகண்ட் ஸ்டெப்பில் பார்த்திங்கன்னா நம்ம புளிக்குழம்புக்கான மசாலாவை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துனேன் இல்லைங்களா, அது வந்துட்டு வெறும் வெந்தய பொடி. வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கிட்டேன். மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள். இப்போ நான் சேர்க்கறது பார்த்திங்கன்னா நான் வீட்டிலையே அரைச்சி வச்சுருக்க நார்மல் குழம்பு பொடி தான் நான் சேர்க்குறேன். இதை வந்துட்டு ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் வரைக்கும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு பொடியும் சேர்த்துக்கலாம், இல்லையா நீங்கள் கடையில் வாங்கின குழம்பு பொடியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதுதான்.
இந்த வெந்தய குழம்புக்கு நான் சொன்ன சீக்ரெட் இன்க்ரீடியண்ட் வந்து இதுதாங்க. இந்த மாதிரி ப்ரொப்போர்ஷனில் நீங்கள் வந்துட்டு எல்லா மசாலா பவுடரையும் மிக்ஸ் பண்ணி போடுங்க. அதுவும் குறிப்பாக வந்துட்டு வெந்தயத்தை பொடி பண்ணி வெந்தய பொடியை இந்த மாதிரி இது கூடயே மசாலா கூடயே மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, எண்ணெயில் போட்டு கொஞ்சம் வந்துட்டு ஒரு வணக்கு வணக்க போகிறோம் எண்ணெயில். அப்போ என்ன ஆகும்னா அந்த கசப்புத்தன்மை எல்லாமே போயிடும், வெந்தயத்தோட பச்சை வாசனையும் போயிடும். மசாலாவும் நல்லா வணங்கி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம அரை கிளாஸ் தண்ணி ஊற்றும் போது குழம்பு நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வரும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ப்ரொப்போர்ஷனில் மசாலா மிக்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி வெந்தய பொடியை வந்துட்டு சேர்த்துங்க. வெந்தயமாக சேர்த்துறதை விட பொடியாக சேர்க்கும்போது குட்டீஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் கசப்புத்தன்மையும் அவங்களுக்கு தெரியாது எண்ணெயில் நம்ம வறுக்கிறதுனால. இந்த சீக்ரெட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு பூண்டு வெந்தய குழம்பு வந்துட்டு மீன் குழம்பை விட செம்மையாக அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ ஸ்டெப் 2ல் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம மசாலா ஃபுல்லாக சேர்த்து தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டோம். இப்போ நம்ம அடுத்தது மூணாவது ஸ்டெப்க்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இது வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் இருக்கட்டும், 2-3 நிமிஷம் போல். அதுக்குள்ளே நம்ம ஸ்டெப் 3க்கான ப்ராசஸை பண்ணிட்டு வந்துடலாம். மூணாவது ஸ்டெப்புக்கு பார்த்திங்கன்னா அரை கப்பு அளவுக்கு தேங்காய், துருவன தேங்காய். இந்த தேங்காவை மட்டும் நம்ம பேஸ்ட்டாக மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் புளியை வந்துட்டு நான் ஊற வச்சுருக்கேன். உங்களோட புளிப்புத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. புளி தண்ணியும் கரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்க தேங்காய் பேஸ்ட்டும் புளியும் இது கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம பாதி உப்பு சேர்த்தோம். இப்போ வந்துட்டு நம்ம மீதி உப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றி இப்போ நம்ம வந்துட்டு மூடி போட போகிறது கிடையாது. ஓப்பனில் அப்படியே வச்சு நம்ம ஒரு 10 நிமிஷம் வரைக்குமே மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இந்த மாதிரி புளிக்குழம்பு வச்சு நல்லா சுட சுட சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லா அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ குழம்பு வந்துட்டு நல்லா கொதித்து வரட்டும். புளிக்குழம்புனாவே கொஞ்சம் நல்லா சுண்டி வரணும். கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் புளிக்குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டான பூண்டு வெந்தய புளிக்குழம்பு ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை என்னோடய ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம குக்கிங் டிப்ஸ்க்கு போயிடலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, பூண்டு வந்துட்டு எப்படி நம்ம சுலபமாக உளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே வந்துட்டு இந்த மாதிரி நான் வந்துட்டு பூண்டு குழம்பு வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நிறைய நம்ம வந்து இந்த பிரியாணிக்கெல்லாம் பூண்டு போடும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு தண்ணியில் பூண்டை ஊற வச்சுருங்க. உருளைக்கிழங்கு பாவக்காவும் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் பூண்டு குழம்புக்கு.
இந்த மாதிரி நம்ம ஒரு நிமிஷம் மட்டும் தண்ணியில ஊற வச்சுட்டு இப்படி உளிக்கிறதுனால சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாமே ஒரு நிமிஷத்துல நீங்க வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு உரிச்சு எடுத்துடலாம். உங்களோட நெகக்கண்ணும் வலிக்காது. பூண்டு வெங்காய வாசனையும் நம்ம கையில வந்துட்டு அதிகமா வராது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம பூண்டு பாத்தீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய டைம் வாங்க மாட்டோம். அந்த மாதிரி சின்ன சின்னதா இருக்கிற பூண்டு தான் பாத்தீங்கன்னா நாட்டு பூண்டு. ரொம்ப பெருசு பெருசா அதோட பல்லு இருக்கும் இல்லைங்களா, பூண்டோட பல்லு, அது வந்துட்டு உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹைபிரிட்டா தான் இருக்கும். அதனால நாட்டு பூண்டா வாங்கி யூஸ் பண்ணுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுல வந்து கேன்சரை குணப்படுத்தக்கூடிய ப்ராப்பர்ட்டியும் இந்த பூண்டுல இருக்கு. அது மட்டும் இல்லாம வெந்தயமும் நம்ம சேர்க்கிறோம் இல்லைங்களா, இது வந்து வெயிலுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு வயிற்றுக்கடுப்பு இல்லைன்னா வந்துட்டு சூடு பிடிச்சா கூட நீங்க இந்த மாதிரி வெந்தயத்தை மோர்லையும் சேர்த்து காலையில வெறும் வயிற்றுல குடிக்கும் போது உங்களுக்கு அதுக்கும் ரிலீஃபா இருக்கும்.